பிக்சஸ் டெக்னாலஜிஸ் 5ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி பசுமை கோயம்புத்தூர் திட்டத்திற்கு 5000 மரக்கன்றுகள் வழங்கினர். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பிக்சஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் 5ஆம் ஆண்டு நிறைவு முன்னிட்டு அந்நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கேடயங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் மாற்றத்திற்கு கவனத்தை திசை திருப்பும் வகையில் 5000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வருங்காலத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க சாலையில் சென்ற பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை பிக்சஸ் டெக்னாலஜிஸ் சார்பாக இலவசமாக வழங்கப்பட்டது. கோவையை தலையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் டிஜிட்டல் மாற்றம் மற்றும் தொழில்நுட்ப சேவைகளை வழங்கி வரும் பிக்சஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனம் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு 60 அடி சதுர அடி அறையில் 3 நண்பர்களுடன் துவங்கிய நிறுவனம் இன்று 75க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிபுணர்களுடன் பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைந்து செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனம் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக தொழில்நுட்பத்தில் பல்வேறு கண்டுபிடித்தாலும் சமூக வளர்ச்சி மற்றும் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வருகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நிறுவனமானது ஆரம்பித்து 5 ஆண்டுகள் நிறைவடைந்து கொண்டாடும் விதமாகவும், அதே நேரத்தில் ஒரு எங்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன மரம் நடுறதுங்கிறது எங்கள் சின்ன வயசுல எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வாஞ்சையாக இருந்தது. இந்த இந்த 5 ஆண்டு நினைவை கொண்டாடும் விதமாக 5 லட்சம் மரக்கன்கள் நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதன் தொடக்கமாக இப்போதைக்கு ஜென்னிஸ் கிளப் முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து 10,000 கன்றுகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பீரியட் இந்த ஒரு 6 மாசத்துல 5 லட்சம் மரங்கள் நடுவதற்காக ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். நடுவதோடு விடாமல் அதை தண்ணி விட்டு அதுக்கு ஃபென்சிங் பண்ணி பாதுகாத்து, இப்போ சத்தி ரோட்லலாம் நிறைய மரங்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் திருப்பி நடுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஸோ ஸ்டேஜ் வைஸில் ஃபேஸ்டு மேனரில் இதை நாங்கள் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதன் தொடக்கமாக எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு சின்ன எங்களால் முடிஞ்ச ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து இதை நாங்கள் பண்ணுறோம். அதே நேரத்தில் இந்த 5 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு இன்னும் மேலும் வளர்ச்சியட மரம் மாதிரி எங்களுடைய நிறுவனம் வளர்வதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டி முடித்துக்கொள்கிறேன். எஜுகேஷனுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களால் முடிஞ்சது பண்ணுறோம். அதாவது ஒவ்வொரு படிக்கிற பசங்களுக்கு 10,000 அந்த மாதிரி வருஷத்துக்கு நல்லா மார்க் எடுக்கிற பசங்களுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
இதில் படிக்கிற MBBS படிக்கிற பிள்ளைகளுக்காக இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சார்பில் வந்து ஃபுல், அதாவது 5 ஆண்டுகளும் எங்களுடைய சொந்த இதில் வந்து படிக்க வைக்கிற 3,96,000 ரூபா மேல்மருவத்தூர் மெடிக்கல் காலேஜில் வந்து படிக்கிறதுக்காக நாங்கள் ஸ்பான்சர் பண்ணி நாங்கள் செய்துட்ருக்கிறோம்.
எஜுகேஷன் சம்மந்தமாக கொடுத்துட்ருக்கோம்.
அப்புறம் எஜுகேஷன் சம்மந்தம் அப்புறம் நர்சிங் கோர்ஸ் படிக்க வைக்கிறோம். இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாகவே ஸ்பான்சர் பண்ணுறோம். அவங்க படிக்கிறதுலையும் ஸ்பான்சர் பண்ணி காலேஜ்லேருந்து ஸ்பான்சர் பண்ணுற போல நாங்கள் பண்ணிக்கிறோம். நாங்கள்.
இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபாஸ்ட் 15 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த மரம் நடுவிழாவே 2010 நாங்கள் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 2 லட்சம் மரங்கள் நட்டோம். மேயர் வந்து சேமா வேல்சாமி சமத்தில் இது பண்ணி அந்த மரங்கள்ல இப்போ ரோடு வேணுக்காக எடுத்துட்டாங்க. இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
டெக்னாலஜிஸோட ஃபிஃப்த் இயர் செலிப்ரேஷன், டெக்னாலஜிஸோட ஃபிஃப்த் இயர் செலிப்ரேஷனுக்காக நாங்கள் இந்த க்ரீன் இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்கும் தேவை. ரொம்ப நன்றி.